السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடையார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் நாமெல்லாம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய மதிக்கப்பட வேண்டிய நம்மை எல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின்பால் அழைத்து வந்த உத்தம தூதர் உண்மை மனிதர் ஒழுக்க சீலர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது சொல் செயல் அங்கீகாரத்தை தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபியன்கள் மீதும் தபா தாபியன்கள் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற இந்த இஷா தொழுகையை முடித்தவர்களாக இங்கு ஒன்று குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நீடித்து நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடையார்களே, இந்த உலகத்திலே மனிதர்களாக வாழக்கூடிய நாம் ஏராளமான பிரிவுகளை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான கொள்கை சித்தாந்தங்களை கொண்டு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி கொள்கை ரீதியாகவும் மதம் ரீதியாகவும் மனிதர்கள் பிரிந்து கடந்தாலும் மரணம் என்று சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் அனைவரும் ஒன்றுபடக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக மற்ற மற்ற கொள்கையில் உள்ளவர்கள் மதத்தில் உள்ளவர்களை விட இஸ்லாத்தை ஏற்று வாழக்கூடிய நாம் இந்த மரணத்தை அதிகம் அளவிற்கு அஞ்சக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஏன்? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள நாம் மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த வாழ்க்கை தான் நிரந்தரமானது, உண்மையானது. இன்னும் மரணத்தினுடைய வாழ்க்கை முடிந்ததற்கு பிறகு நாளை மறுமையில் எழுப்பப்படுவோம்ல, அந்த மறுமை நாள் தான் உண்மையான ஒரு நாள். அதில் சொர்க்கம் நரகம் என்று பிரித்தறியப்படும். அதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கை என்று நாம் அத்துணை பேரும் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். அந்த வாழ்க்கையை தான் உண்மை என்று நினைத்து வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றோம். அப்படியாப்பட்ட அந்த உண்மையான வாழ்க்கையில, அந்த மறுமையினுடைய வாழ்க்கையில நாம் சொர்க்கத்தை அடைய வேண்டும், சொர்க்கத்திலே உயர்ந்த இடத்தை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த உலகத்துல அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாராவது நரகத்துக்கு போக ஆசைப்படுவோமா? நாளை மறுமையிலே கை சேதப்பட்டு நிற்பதற்கு ஆசைப்படுவோமா? இல்ல, சொர்க்கத்துக்கு போவோம், மகிழ்ச்சியா இருக்கணும், நன்மைகளை அதிகமாக செய்து அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை பெற வேண்டும் என்று தான் இந்த உலகத்தில் ஆசைப்படும். அதற்காகத்தான் இந்த உலகத்தில் வாழ்கின்றோம். அப்ப என்ன செய்யணும்? சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்றோம்ல, வாய் மொழியை சொன்னா போதுமா? நாவுல இருந்து வார்த்தைகள் வந்தால் மட்டும் சொர்க்கத்திற்கு இறைவன் அனுப்பி விடுவானா? சும்மா நான் சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்று எல்லாரும் சொல்றாங்க, நானும் சொல்றேன், இப்படி சொன்னால் இறைவன் சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவானா? கிடையாது. அதற்குரிய அந்த அமல்கள், அதற்குரிய அந்த நன்மைகள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி நம்மை வாழ சொன்னார்களோ அந்த அடிப்படையில் வாழ்ந்திருக்கணும். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்தால் மட்டும்தான் நாளை மறுமையிலே சொர்க்கம் நமக்கு கிடைக்கும். சும்மா நாவுல சொன்னால் சொர்க்கம் கிடைக்காது. எல்லாரும் சொல்றாங்க, சொன்னால் சொர்க்கம் கிடைக்காது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதை என்னுடைய வாழ்க்கையில் நான் பின்பற்றினேனா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை காட்டி தந்தானோ அதை என்னுடைய வாழ்க்கையை நான் அரங்கேற்றினேனா, அப்பதான் சொர்க்கம் கிடைக்கும். அப்பதான் நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்தில் நாம் இருக்க முடியும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்லாத்தை ஏற்று வாழக்கூடிய மக்கள், முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? ஒரு மகிழ்ச்சி வந்து விட்டதென்றால், ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் கிடைத்து விட்டதென்றால், பொருளாதாரம் அதிகமாக தங்களிடத்தில் வந்து விட்டதென்றால், அந்த பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு உலகத்தினுடைய மகிழ்ச்சிக்கு ஆசைப்பட்டு சந்தோஷத்தை அடைய வேண்டும் என்பதற்காக மறுமை நாளை மறந்து விட்டார்கள். மறுமையில் உள்ள அந்த இன்பத்தை மறந்து விட்டார்கள். அந்த மகிழ்ச்சியை தூக்கி எறிந்து விட்டார்கள். உலகத்தை நிரந்தரமாக நினைத்து பயணிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் அனைவரும் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நேரத்தில் தான் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம இறைவன் திருமறையில என்ன சொல்கிறான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் தன்னுடைய திருமறையில சூரா யூசுப் என்ற அத்தியாயத்துல கடைசி வசனத்துல சொல்கின்றான், லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் லிஉலில் அல்பாப். அறிவுடைய மக்களே, வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயத்தினரே, உங்களுக்கு முன்னாடி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க படித்து பாருங்க, புரட்டி பாருங்க, உங்களுக்கு எண்ணற்ற படிப்பினைகள் இருக்கிறது. நீ அவருடைய வாழ்க்கையை புரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கிறது என்று இறைவன் சொல்றான். அதுதான் உண்மையும் கூட. நமக்கு முன்னாடி வாழ்ந்த நபிமார்களாக இருக்கட்டும், நல்லடியார்களாக இருக்கட்டும், நபி தோழர்களாக இருக்கட்டும், நபி தோழியர்களாக இருக்கட்டும், இவருடைய வாழ்க்கையை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவு படிப்பினைகள் கொட்டி கிடக்கின்றது.
உதாரணமாக எடுத்துக்கொண்டா சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும் அவருடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டாங்க? முழுக்க முழுக்க நாளை மறுமையில சொர்க்கத்திற்கு போகணும். சொர்க்கத்துல நபிகளாரோடு இந்த உலகத்துல எப்படி நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்தோமோ அதே போல மறுமையிலும் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வாய்மொழியை சொல்லாமல் உள்ளத்தின் அடிப்படையில் ஏற்றுக்கொண்டு அதே போன்று உலகத்துல நடந்தாங்க. பல சம்பவங்கள் இருக்கு, சொல்ல முடியாது. உதாரணமா ஒரு 3 சம்பவத்தை மட்டும் சுருக்கமாக உங்களுக்கு நான் முன்வைக்கிறேன். சொர்க்கத்திற்காக தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்த ஒரு நபித்தோழர் அனஸ் பின் நதர் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு மனிதர். யார் இவர்? அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்துல பத்ர் போர் நடக்குது இல்ல, இந்த போர்க்களம் எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு நபிகளாரிடத்துல வாரார். அல்லாஹ்வுடைய தூதரே, பத்ர் போர்ல என்னால கலந்து கொள்ள முடியல, நான் வியாபாரத்துக்காக போயிட்டேன். இதற்கு அடுத்து ஒரு போர்க்களம் நடக்கிறது என்றால் நான் அந்த போர்க்களத்துல வீர தீரமாக போர் செய்வேன் என்று சொல்கிறார். நான் பத்ர் போர்க்களத்துல கலந்து கொண்டேன் என்றால் நான் நிச்சயமாக வீர தீரமாக போர் செய்திருப்பேன். அதை அல்லாஹ்வும் நீங்களும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் என்னால் கலந்து கொள்ள முடியல. இதற்கு அடுத்து ஒரு போர்க்களம் வந்தால் நிச்சயமாக நான் கலந்து கொள்வேன், வீர தீரமாக போர் செய்வேன் என்று அல்லாஹ்விடத்திலும் அவனுடைய தூதரிடத்திலும் வாக்கு கொடுத்துட்டு போறான். அதே போல உஹது போர்க்களம் அவர்களுக்கு அழைப்பு விடப்படுகிறது. போர்க்களத்துல கலந்து கொள்கிறார்கள். உஹது போர்க்களம் எப்படி இருந்துச்சு? ஆரம்ப கட்டத்துல இஸ்லாமியர்கள் வெற்றியை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு 50 அம்பெறியக்கூடிய வீரர்களை மலையின் மீது நிறுத்தி வச்சிருந்தாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த மலையை விட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து ஒரு சில நிபந்தனைகள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எங்களுடைய சடலங்களை இந்த போர்க்களத்தில் நாங்கள் கொல்லப்பட்டு எதிரிகள் மிதித்து செல்வதை நீங்கள் பார்த்தாலும், பறவைகள் கொட்டி தின்பதை நீங்கள் பார்த்தாலும் கூட இறங்கி வந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்கும் பொழுது, அவர்கள் மனிதர்கள் தானே, அவர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தானே, கீழே இறங்கி வந்துடுறாங்க. ரசூலுல்லாஹ் இறங்கி வரக்கூடாதுன்னாங்க, அவங்களுக்கு கீழே இறங்கி வந்துட்டாங்க. அந்த மலை வழியா வந்து எதிரிகள் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் அத்துணை பேரும் விரண்டு ஓடுறாங்க. பெரும் பெரும் சஹாபாக்கள், மூத்த சஹாபாக்களாக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் விரண்டு ஓடுறாங்க. போர்க்களத்துல எல்லாரும் சிதறடிக்கப்படுறாங்க. அதுல ஒருவர் தான் சஅத் பின் முஆத் அவர்கள். அவர்களும் மூத்த சஹாபி, சஹாபாக்களே மூத்தவர். அவரும் விரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார். இப்படி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில அல்லாஹ்விடத்திலையும் அவனுடைய தூதரிடத்திலையும் ஒரு மனிதர் வாக்கு கொடுத்தார்ல, அனஸ் பின் நதர் என்று சொல்லக்கூடியவர், அவர் மட்டும் போர்க்களத்துல முன்னேறி போயிட்டு இருக்கிறார். மற்ற அனைவரும் பின்னாடி ஓடுறாங்க.
இப்படி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது முன்னோக்கி சென்ற அனஸ் பின் நல்தர் அவர்கள் சஅத் பின் முஆத் அவர்களை பார்க்கிறார்கள். அவங்க விரண்டு ஓடி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி பார்த்து விட்டு அந்த சஅத் பின் முஆத் அவர்களிடத்துல அனஸ் பின் நல்தர் அவர்கள் சொல்கிறார்கள், யா சஅத், சஅத் பின் முஆத் அவர்களே, இன்னி அஜிது ரீஹுகா மின் தூனி உஹத், இதோ இருக்குல்ல உஹது மலை, இந்த உஹது மலையிலிருந்து சொர்க்கத்தினுடைய வாடையை நான் நுகர்கிறேன் என்று போர்க்களத்துல குதிக்கிறாங்க. போர் செய்கிறார்கள். எதிரி படைக்குள் சென்று தன்னந்தனி மனிதராக போர் செய்கிறார்கள். இதை சஅத் பின் முஆத் அவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, அனஸ் பின் நதர் உங்களிடத்திலும் இறைவனிடத்திலும் வாக்கு கொடுத்தார்கள்ல, அந்த வாக்கை அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். அவர்கள் போர் செய்தார்கள். அவர்கள் போர் செய்ததை நான் பார்த்தேன். அவர்கள் போர் செய்ததை என்னால் உங்களிடத்தில் வர்ணித்து சொல்ல முடியவில்லை. அந்த அளவுக்கு போர் செய்தார்கள். எப்படி அவங்க போர் செய்யறாங்க, பார்க்கிறாங்க. பார்த்து விட்டு அவர்கள் போர் செய்ததை அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல என்னால் உங்களிடத்தில் வர்ணித்து சொல்ல முடியவில்லை, அந்த அளவுக்கு அவர்கள் போர் செய்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல சஅத் பின் முஆத் அவர்கள் சொல்கிறார்கள். போர்க்களம் எல்லாம் முடிகிறது. சகாபாக்கள் எல்லாம் யாரெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் தேடுறாங்க. தேடி பார்க்கும் பொழுது இவருடைய உடல் கிடைக்கப்படுது. எந்த நிலையில தெரியுமா? அவருடைய உடல்ல கத்தியாலும் ஈட்டினாலும் அம்பாலும் உடம்பெல்லாம் சிதைக்கப்பட்டு 80க்கும் மேற்பட்ட காயங்களோடு இவர்தான் அனஸ் பின் நதிர் என்று அவர்களோடு பழகியவருடைய தோழர்களாலே அடையாளம் காண முடியல. உடல் அத்துணை அப்படி சிதைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அவர்களை கண்டறிகிறார்கள் என்றால், அவருடைய சகோதரி அவருடைய விரல் நுனியை வைத்து இவர்தான் என்னுடைய சகோதரர் அனஸ் பின் நதிர் என்று அடையாளம் காண்கிறார்கள். காரணம், இந்த அளவுக்கு போர் செஞ்சாங்கல்ல, எதிரி படைக்குள் சென்று அவர்கள் போர் செய்வதற்கான காரணம் என்ன? இந்த உலகத்தில் நற்பெயர் எடுக்கணுமா? மக்களுக்கு மத்தியில சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்கா? இல்லையே, நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்கணும். அவர்கள் போர்க்களத்தில் களம் கண்டனுடைய வாசகம், நான் இந்த உஹது மலையிலே சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர்கிறேன், அதாவது இந்த போர்க்களத்துல ஷஹீதாகி சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு அந்த சொர்க்கத்தை இலக்காக வைத்து சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் தன்னுடைய உயிரை அர்ப்பணித்தார்கள், தியாகம் செய்தார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இன்னும் பல நபி தோழர்கள் இருக்கிறாங்க. அடுத்தா எடுக்கிறோன்னா ஜுலைபிப் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு மனிதன்.
அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்துல இந்த ஜுலைபிப் என்ற மனிதரை மக்கள் எப்படி பார்க்கறாங்கன்னா, இவர் குள்ளமா இருக்கிறார், அவருடைய முகத்துல அலர்ஜி சொல்லுவோம்ல, இந்த தேமல் பருவ பருவா இருக்குன்னா அதை போல இருக்குது. மக்கள்லாம் இவரை ஒதுக்கி வைக்கிறாங்க. இவர் தோற்றத்துல அருவருக்கத்தக்க இருக்கிறாரு என்பதனால இவர் ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இவரை தோழமை கொள்கிறார்கள், உற்ற தோழராக ஏற்றுக்கொள்றார். ஏற்றுக்கொண்டதோடு மட்டும் இல்லாம இவர்களுக்காக அல்லாஹ்வுடைய தூதரை பெண் தேடி போறாங்க, திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்பதற்காக. ஒரு வீட்டாரை சந்தித்து ஜுலைபிப் அவர்களுக்காக அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வீட்டாரிடத்துல கேட்கிறாங்க, உங்களுடைய மகளை திருமணம் செய்து வைப்பதற்கு உங்களுக்கு சம்மதமா? அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி கேட்கிறாங்க. கேட்கும் பொழுது அந்த வீட்டார்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுக்கு என்னுடைய மகளை திருமணம் செய்து வைப்பதற்கு நாங்கள் சம்மதிக்கின்றோம், நிச்சயமாக நாங்கள் சம்மதிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நான் எனக்காக கேட்கவில்லை, என்னுடைய தோழர் ஜுலைபிப் அவர்களுக்காக உன்னுடைய பெண்ணை நான் கேட்க வந்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த தாய் தந்தை, அந்த பெண்ணுடைய தாய் தந்தை மறுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுக்கு வேண்டுமானால் நாங்கள் தரோம், உங்களுடைய தோழர் ஜுலைபிப் அவர்களுக்கு நாங்கள் தரமாட்டோம் என்று மறுத்துறாங்க. ஏன்? ஏன்னா மக்கள் எல்லாம் அவர்களை ஒரு அருவருக்கத்தக்க தோற்றத்துல பாக்குறாங்க, வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க. இதனால அவருடைய பெண்ணை கொடுப்பதற்கு மறுத்து விடுறாங்க. இதை கேட்ட அந்த பெண்மணி என்ன செய்யறாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரே ஒரு மனிதருக்காக தன்னை பெண் கேட்டு வந்திருக்கிறார்கள் என்றால் ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கும், ஒரு அந்தஸ்து இருக்கும். அந்த பெண்மணி முன் வராங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நான் அந்த மனிதரை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஜுலைபிப் அவர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இப்படி திருமணம் செய்து கொண்டதற்கு பிறகு சில நாட்கள் தான் ஆகுது. சில நாட்கள் ஆகும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து போருக்காக அழைப்பு வருது. போர்க்களத்தை களம் காணணும், போர் செய்ய வேண்டும் என்று ஒரு அழைப்பு வருது. ஜுலைபிப் அவர்களும் போர்க்களத்துக்கு வந்துடுறாங்க. போர் செய்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். போர்க்களம் எல்லாம் முடிகிறது. சகாபாக்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள், ஹல் தஃகீதுன மின் அஹதிக்கும், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா? சஹாபாக்கள் எல்லாம் சொல்கிறார்கள், ஃபுலானோ ஓ ஃபுலானோ ஓ ஃபுலானோ, அல்லாஹ்வுடைய தூதரை இன்னென்ன மனிதர்களை நாங்கள் தேடிக் கொண்டிருக்கின்றோம். ரசூலுல்லாஹ் போயிடுறாங்க. சிறிது நேரத்துக்கு பிறகு வராங்க, ஹல் தஃகீதுன மின் அஹதிக்கும், நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா? சஹாபாக்கள் ஃபுலானோ ஓ ஃபுலானோ ஓ ஃபுலானோ, நாங்கள் இன்னென்ன மனிதர்களை தேடிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் போயிடுறாங்க. மீண்டும் சிறிது நேரத்துக்கு பிறகு வந்து நீங்கள் யாரையாவது தேடுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நாங்கள் யாரையும் தேடவில்லை, அனைவரும் கிடைத்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுது அப்ப நபிகளார் சொல்கிறார்கள், நான் என்னோடு அழைத்து வந்த ஜுலைபிப் அவர்களை தேடிக் கொண்டிருக்கின்றேன், நீங்களும் என்னோடு அவரை தேடுங்கள் என்று சொல்கிறார்கள். சஹாபாக்கள் தேடுகிறார்கள். ஒரு கட்டத்துல ஜுலைபிப் அவர்கள் கிடைக்கிறார்கள். எந்த நிலையில் தெரியுமா?
7 எதிரிகளை வெட்டி வீழ்த்தியவர்களாக இவர் ஜுலைபீப் அவர்கள் அந்த 7 பேரையும் கொன்று விட்டார்கள். அந்த 7 பேரும் இவரை கொன்று விட்டு ஷஹீதாக்கப்பட்டு அந்த போர்க்களத்தில் கிடக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வருகிறார்கள். அவர்களுக்கு தகவல் சொல்லப்படுகிறது. ஓடோடி வந்து அவருடைய தன்னுடைய கையிலே தூக்கிவிட்டு, ஹாதா மின்னி வானம் என்று, நான் இவரை சார்ந்தவர், இவர் என்னை சார்ந்தவர் என்ற ஒரு வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் முன்வைக்கிறார். சாதாரணமா யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. இந்த வாசகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் முன்வைக்கிறார்கள். அன்றைய தினம் அவருடைய படுக்கையாக அல்லாஹ்வுடைய தூதனுடைய கைகள் தான் இருந்தது. இந்த ஒரு மனிதருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இப்படிப்பட்ட ஒரு சிறப்பை கொடுக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னாங்க தெரியுமா? அவர் என்னை சார்ந்தவர், நான் அவரை சார்ந்தவர் என்று மக்கள் எல்லாம் ஒதுக்கினதற்கு பிறகு, மக்கள் எல்லாம் அவரை புறக்கணித்ததற்கு பிறகு உற்ற தோழராக ஏற்றுக்கொண்டார்கள். அவர் இந்த உலகத்திற்காக வாழ்ந்திருந்தார் என்று சொன்னால் எல்லாரும் ஒதுக்குனாங்கல்ல, அப்பதான் அவருக்கு திருமணம் நடந்தது. சில நாட்களுக்கு முன்பாக தான் திருமணம் முடித்தார்கள். தன்னுடைய மனைவியோடு மகிழ்ச்சியான முறையில் இருந்திருக்கலாம், திருமண வாழ்க்கையை தொடர்ந்திருக்கலாம். இருந்தாலும் போர்க்களம் என்று வந்துவிட்டது. உலகத்திற்கு அவர் ஆசைப்பட்டார் என்றால் அந்த போர்க்களத்தில் கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நாளை மறுமையில சொர்க்கம் கிடைக்க வேண்டும், சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உள்ள ஆழமாக பதிய வைத்தார்கள். போர்க்களத்தில் கலந்து கொண்டார்கள், ஷஹீதாக்கப்பட்டார்கள். இப்படி பல நபி தோழர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சொர்க்கத்தை மட்டும் இலக்காக வைத்து சொர்க்கத்துக்கு போகும், அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும், உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். இன்னும் மேலதிகமாக சொல்ல போனால் அதே உஹது போர்க்களத்தில் இஸ்லாமியர்கள் எல்லாம் சிதறடிக்கப்படுறாங்கல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் தனித்து விடப்படுறாங்க. இப்படி தனித்து விடப்படக்கூடிய வேளையில அவர்களை சுற்றி 7 அன்சாரிகளும் 2 முஹாஜிர்களும் இருக்கிறார்கள். அப்ப எதிரிகள் என்ன செய்றாங்க? நபிகளாரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் தீட்டி வருகிறார்கள். ரசூலுல்லாவை நோக்கி வரும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இவர்களிடமிருந்து என்னை யார் காப்பாற்றுகிறாரோ, இவர்களிடமிருந்து என்னை யார் பாதுகாக்கின்றாரோ அவருக்கு நாளை மறுமையிலே சொர்க்கம் இருக்கிறது, அல்லது அவர் சொர்க்கத்திலே என்னோடு இருப்பார் என்ற ஒரு வாசகத்தை சொன்ன மாத்திரத்துல ஒரு அன்சாரி தோழர் முன்னாடி போறார். தனியாக சென்று போர் செய்கிறார், கொல்லப்படுறார். மீண்டும் வருகிறார்கள்.
மறுபடியும் அல்லாஹ்வுடைய தூதர் அதே வாசகத்தை சொல்கிறார்கள், இவர்களிடமிருந்து என்னை யார் தடுக்கிறார்களோ, என்னை யார் பாதுகாக்கிறார்களோ அவருக்கு நாளை மறுமையிலே சொர்க்கம் இருக்கிறது, அவர் சொர்க்கத்திலே என்னோடு இருப்பார் என்ற வாசகத்தை சொன்ன மாத்திரத்திலே இன்னொரு அன்சாரி முன்னேறி செல்கிறார், போர் செய்கிறார், கொல்லப்படுகிறார். இப்படியே ஒருவர் பின் ஒருவராக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது ஒவ்வொரு சகாபாக்களாக முன்னேறி செல்கிறார்கள், போர் செய்கிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். காரணம், அவர்கள் போர் செய்வதற்கு முன்னேறதற்கான காரணம் நாளை மறுமையிலே சொர்க்கம். சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை, அந்த ஆசையின் காரணமாக உலகத்தை தியாகம் செய்தார்கள், தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்திலே இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக உலக ஆசை அத்துணையும் தூக்கி எறிந்தார்கள். இவர்கள்தான் உண்மையாகவே சொர்க்கத்திற்காக வாழ்ந்தவர்கள். இன்னைக்கு வாழக்கூடிய நாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சொர்க்கத்திற்கு போகணும், சொர்க்கத்துல உயர்ந்த இடத்துல இருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும், நாளை மறுமையிலே படைத்தவனை பார்க்க வேண்டும் ஆசைப்படுறோம்ல, நினைக்கிறோம்ல, எல்லாரும் சொல்லும் பொழுது நாமும் சேர்ந்து சொல்றோம்ல, அதுக்கு என்ன நாம செஞ்சு வச்சிருக்கிறோம், என்ன நன்மைகளை தயாரித்து வைத்திருக்கிறோம்? இவ்வளவு நாள் தொழுது தொழுகையை வச்சு சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? தொழுத தொழுகையை சரியான முறையிலே தொழுதிருக்கிறோம் என்று சொல்ல முடியுமா? இவ்வளவு நாள் வைத்த அந்த நோன்புகளை வைத்து சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? வைத்த நோன்புகளை சரியான முறையில் வைத்திருக்கிறோமா என்பதாவது நமக்கு தெரியுமா? தெரியல. அப்ப என்ன செய்யணும்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு காட்டி தந்தாங்க, இறைவன் எதையெல்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான், தன்னுடைய திருமறையிலே எதை மனிதர்களுக்காக ஒரு முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றானோ அந்த அடிப்படையில வாழ, அதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி வாழ்ந்து காண்பித்தார்களோ அதை போல நாமும் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நாளை மறுமையிலே நம்மளால் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். இல்லை என்றால் கொடுமையான வேதனையை அனுபவிக்கக்கூடிய அந்த நரகத்தில் தான் நாம் இருப்போம் என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்தில் ஆழ பதிய வைத்து இந்த உலக வாழ்க்கையை தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி நம்மை வாழச் சொன்னார்களோ அந்த அடிப்படையில் வாழ்ந்து நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வான் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரைக்கு திரையிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.